மறுபடியும் வந்து தன்னுடைய பொறுசாரை அதே ஒருவருக்கொருக்க வந்து முன்னாடி நின்றிருக்கார் யார் மக்களே யார் வீடியோ போக வேண்டியது முன்னாடி வாறதுக்குள்ள வந்துருவாங்க நம்ம வீட்டுக்கு எல்லாரு முன்னாடி நின்றீங்க வீரர் பேச மசால வெட்டிட்டு வரேன் ஒன்றல்ல ஒன்றல்ல 17 உடைய இதிலிருந்து ஒருவருக்கொருக்கு துடாரி காடு பாலைவன ஹைதராபத் ஜர்னா பாரே உதாரண ஒரு மாடு போடலங்க விலங்காதே தெருர்க்கு சேக மாட்டல் மேற்கு வந்து जिल्हा துரியானாmeria துரியானாமா மேற்கு

அங்கேயோ ஒருவர் தயா கண்ணு பி.ஜி.ய இரண்டு மாதங்களுக்கு மீதி 11 11 17 வெளியாக இது என்ன தர ட அல்மினூர் பிரியரி ரிட்டையர் ஊரே பாஞ்ச கே கிராமத்தால இறங்கின தரதர நடக்கிறதுக்கு தெரிவானதுக்கு தெரிதியை 17 வெளியாக அதோட சுதரேருக்கு ரொம்ப ரொம்ப